செல்லக்குட்டி தங்கம், இதை பற்றி ஒரு முழு வீடியோ போடலான்னு நினச்சேன். பட் டைம் இருக்குமான்னு தெரில. வழி நெடுக காட்டு மல்லி எப்படி பாருங்களேன். என்னங்க இதுக்கெல்லாம் யாருங்க தண்ணி ஊத்துறா? என்னங்க பண்ணுறாங்க? என்னங்க இதெல்லாம்? எம்மா இது என்னது? மொட்டு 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 மொட்டா இதான் காட்டு மல்லியா? இது என்ன மல்லின்னு சொல்லுங்கப்பா. என்னப்பா அது? என்ன கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ தூரத்துக்கு தெரியுமா அது இருக்குது? இங்கே பாருங்க, பத்த பத்தையா போய் இதை பார்த்துக்கோங்க எல்லாரும். என்ன கொய் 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 கொய்ன்னு வெள்ளை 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 வெள்ளைன்னு எல்லாம் பாருங்க, பூத்து இடம் இல்லை அதுக்கு. இது பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். கூகுள் லென்ஸில் போட்டு பார்க்கலாம், இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் ஓகேவா? என் தங்கங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதை தவிர வேற என்னமே சொல்கிறதுக்கு இல்லை. இது என்னங்க இது? பாடி ஒரு ஏரியா ஃபுல்லாங்க ஏதோ ஹில்ஸில் இது பண்ணுவாங்கல்ல, மழை ஃபுல்லாக செடி போட்டு வளர்த்து இது பண்ணுற அது மாதிரி சொல்லுங்கள். காசுக்கு வாங்கி வச்சு இது பண்ணி என்னென்னமோ பண்ணி வளர்க்குறோம். ஆனால் இது பாருங்க, எங்கங்க இது? வாய்ப்பே இல்லைங்க. பா சந்தோஷத்தில் ஆடுது பாருங்க. அது பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்குப்பா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் நான் காமிச்சேன் இந்த பக்கம் ரோடு தெரியுமா இல்லையா? ரோடு மேலே டெய்லி நான் இதை பார்ப்பேன். அவ்வளோ அழகாக பூத்துருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக இருக்குல்ல? ஒரு குட்டி வீடியோ தான், பட் மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கா இல்லையா சொல்லுங்கள். அவ்வளோ அழகி, அவ்வளோ அழகி, அவ்வளோ அழகி. அங்கே பாருங்க, பக்கத்தில் காமிச்சிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஓகேவா? ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த வீடியோ வந்து பதிவு. இது இவ்வளோ வீடியோ பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த வீடியோ ஒரு என்னோட ஒரு ஃபேவரட் வீடியோ. ஆமாம், பக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று எடுத்துக்கிட்டு கிளம்பலாம். பாய்.